Hello friends, welcome to fairo recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு சட்னி ரெசிபி தாங்க. இந்த சட்னி எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்ய சொல்லிகிட்டே இருப்பாங்க குழந்தைங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு, கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா உளுத்தம் பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பும், அது கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா தோல்லாம் நீக்கின கடலை, அதாவது நிலக்கடலை, அதுவும் போட்டுட்டு வண நல்லா வணங்கினதுக்கப்புறமா கடைசியாக பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணி நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லை சீக்கிரம் கரிஞ்சிரும். ஸோ அதுக்காக அதெல்லாம் எடுத்துகிட்டு அதே எண்ணெயிலேயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளியெல்லாம் போட்டு ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு புல் பூண்டி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொட்டை இல்லாமல் புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சொலை புளி அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் புளி டேஸ்ட் எச்சாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஸோ இது கூடயே வந்து ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி அதையும் போட்டுட்டேன். போட்டுட்டு இது கூடயே முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவு கட் பண்ணி வச்ச கேரட் போட்டிருக்கேன். இந்த கேரட் ரொம்ப ரொம்ப இனிப்பான கேரட், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது போட்டிங்கன்னா. இது வந்து அது கூடயே வந்து ஒரு அரை கப் அளவு தேங்காவும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இது கூடயே நான் பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை இலையும் போட்டு சி கொத்தமல்லி இலையும் போட்டிருக்கிறேன். கொத்தமல்லி இலையும் போட்டுட்டு நல்லா வணக்கிக்கிட்டான் வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிட்டு இதை ஃபேன் கடியில் கொண்டு போய் வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. இதை உங்களால் எவ்வளோ வணக்க முடியுமோ அவ்வளோ வணக்குங்க. நல்லா சுருள சுருள வணங்கும் போது நமக்கு நல்லா வந்து ராஸ்மெல்லாம் போய் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் நம்ம வறுத்து வச்சோம்ல அந்த உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பெல்லாம் அதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திரு திருன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூடயே நம்ம ஆற வச்ச அந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா அதையெல்லாம் போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக, உங்களுக்கு எப்படி சட்னி சாப்பிட்டா திரு திருன்னு சாப்பிட்டா பிடிக்குமா, இல்லை ரொம்ப சட்னிக்கு வந்து நைஸாக இருந்தால் பிடிக்குமா, உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடயே அந்த சட்னி கழுவி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றினீங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். இந்த சட்னி நீங்கள் கொஞ்சமாக ப இன்க்ரீடியன்ஸ் எடுத்தால் கூட போதும், நிறைய சட்னி வரும். அதே மாதிரி தான், ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை கடலப்பருப்பில் போட்டிருக்கறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சட்னி வரும். பாருங்கள், இந்தளவுக்கு நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு இது கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாவையும் போட்டுட்டு நல்லா வணக்கினதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் இல்லை ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு போய் சட்னியில் கொட்டினீங்கன்னா நல்லா மணக்க மணக்க நமக்கு வந்து ஒரு சட்னி ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான சட்னி. குழந்தைங்கள்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டு கொடுங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.